யாழ்ப்பாணம் காரைநகர் பாலக்காட்டை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்ட சபாரத்தினம் சத்தியநாதன் அவர்கள் 4-6-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாரத்தினம் தவமணி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற கனகசிங்கம் நாகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சந்திரிகா அவர்களின் அன்பு கணவரும், விதுரன், விஷாலினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சத்தியதேவி அவர்களின் அன்பு சகோதரரும், ஞானசங்கர், ரவி, ராதிகா, ரூபச்சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற விஜயானந்தன், சொரூபா, சுதாஜினி ஆகியோரின் அன்பு சகலனும், கோபிகா, கீதப்பிரியன், நிரோஜன், ஹரிஸ், தினேஷ், சாருஷ், ரிஷானா, சுஜானா ஆகியோரின் அன்பு மாமனும், லக்ஷிகா, ரூபிகா, திவ்யா ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.